திருப்பழ மன்னிப்படிக்கரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாடல். இறைவன் 16வது பாடல். இறைவன் உயிர இறைவி அமிழ்ந்த கரவன் பண் நட்டராகம். முன்னவன் எங்கள் பிரான் முதல் காண்பரிதாய பிரான் எங்கள் பிரான் திருநீலமிடற்று எம்பிரான் மன்னிய எங்கள் பிரான் கீழ் பன்னிய எங்கள் பிரான் படகன்னி படிக்கரையே. அண்ட கபாலம் சென்னி அடிமேல் அவரிட்டு நல்ல தொட்டு நன்கு அடி பரவி தோன்றி நின்று ஆடும் இடம் வெண் திங்கள் பிறையார் கதிர் இடங்கள் மேவிய இடம் படமன்னி படிக்கரையே. ஆடு மின்னங்குட அன்புடையீர் அடிக்கு ஆட்பட்ட கூடி கொண்டு தொண்டர் உள்ளீர் குமரோடு எவர் சூழ வந்து வாடும் இவ்வாழ்க்கை தன்னை வருந்தாமல் திருந்தச் சென்று பாடுமின் பத்தர் உள்ளீர் பட படிக்கரையே. அடுதலையே புரித்தான் அவை அந்தர மூயிலும் அடுதலையே புரித்தான் கிளறும் சிலை ஆணையில் போல் அடுதலையே புரித்தான் அவைதான் விட்ட எச்சில் படுதலையே புரிந்தான் படமன்னி படிக்கரையே. உன் கைகளால் தீப்புகர்ந்து ஏத்தி தொழுவின் தொண்டீர் மங்கை ஓர் பூடையான் பாகவர் முதலாய பிரான் அங்கையில் வில் மழுவன் அடையார் கதிர் பூந்தைய மங்கையபாதன் இடம் பழமன்னி படிக்கரையே. படத்தி விளைத்தான் சிலையார் மதில் செம்புறம் பேர் கொடுபடி மூறி வெள்ளை எருது ஏற்றையும் ஏறார் அடியவன் காவல் தன்னை மறுத்தான் கடல் செம்பவள அடியவன் பாசுபதன் பழமன்னி படிக்கரையே. அடுத்தவன் தேர் கொண்டு ஓடி கைலாய நல்மாமலையே. அடுத்தவன் நீர் வாய் அரக்கன் முடி வந்து அறை அலர எடுத்து அவன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாடல் உற படுத்தவன் வாழ்வின் நீர் சொன் நீற்றன் படமன்னி படிக்கரையே. திரிவனமும் அதிலும் தான் மயோர் பெருமான் அரியவன் அட்டபுட்பம் அவை கொண்டு அடி போற்றி நல்ல அரியவன் நான் புகழும் அட்டி காண்பு அரிய அரியவன் பாசுபதன் படமன்னி படிக்கரையே. வெட்டு கரை கட்டவனும் யாது விந்து ஆளும் குற்றரை துற்று அறுப்பான் சொன்ன ஆடை தொழில் உடையீர் கற்றரை பித்தர் என்று கரத்தேன் படிக்கரையுள் கற்றரை பட்டு நின்று படி பாவங்கள் தீர்மின்களே. மண்ணுயிர் வாழும் நீர் படமன்னி படிக்கரையே அல்லி அத்தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ் சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிடைக்கும் நண்பகலும் கூறுதல் இல்லையன்றே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.